என்ன ரொம்ப அனலா இருக்கு? என்னது இது? என்னமோ வீடு ஃபுல்லா வந்திருக்கு. என்னன்னு தொட்டு பாப்போம். ஐயோ, கை சுட்டுச்சு, கை சுட்டுச்சு. ஐயோ, நெருப்பு, நெருப்பு. நம்ம வீடு ஃபுல்லா நெருப்பு வந்துடுச்சா? இப்ப இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது? ஆ, ஐடியா! ஐயோ, தலகாணியும் எரிஞ்சு போச்சே. என்ன பண்ணலாம்? ஆ, இன்னொரு ஐடியா இருக்கு. ஐ, பாப்கார்ன் ரொம்ப டேஸ்டா இருக்கு. அப்பா, பாப்கார்ன் சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாயிடுச்சு. ஐயோ, நெருப்பு ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு. இப்ப என்ன பண்றது? ஐடியா! அப்பாவை கூப்பிடலாம். அப்பா, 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 இங்க வாங்க.
என்ன ஐசா அப்பாவை கூப்பிட்ட? என்ன ரொம்ப அனலா இருக்கு, ஏசி ஒர்க் ஆகலையா? ஐயோ ஐசக்கு, என்னப்பா இது தர ஃபுல்லா நெருப்பா இருக்கு.
அப்பா, நெருப்பு அணைக்கதான்ப்பா கூப்பிட்டேன். சீக்கிரம் இந்த நெருப்பு அணைங்கப்பா.
சரிப்பா சரிப்பா, இரு இரு, இதோ வந்துடுறேன். இங்க பத்தியா ஐசக்கு, இதை வச்சு நெருப்பு அணைச்சிடலாம். இப்ப பாரு.
ஐயோ, அப்பா, என்னப்பா நெருப்பு இன்னும் ஜாஸ்தி பண்ணிட்டீங்க?
ஐசக்கு, இது பெட்ரோல் நினைக்கிறேன், காருக்கு வாங்கி வச்சது போல இருக்கு, தெரியாம ஊத்திட்டேன். இரு இரு வரேன்.
என்னப்பா நீங்க பெட்ரோல் எடுத்து வரீங்க, தண்ணி எடுத்துட்டு வாங்கப்பா.
இங்க பாத்தியா ஐசக்கு, தண்ணி, இத வச்சு இந்த நெருப்பெல்லாம் அணைச்சிடலாம். பின்ன உங்க அப்பாவை என்ன நினைச்ச? நெருப்ப அணைச்சிட்டேன் பாத்தியா? ஐசக்கு, என்னப்பா இது தரையில தண்ணி இன்னும் வந்துகிட்டே இருக்கு. ஐசக்கு இங்க பாருப்பா, ஷார்க் வந்துடுச்சுப்பா. ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்க.
ஐயோ, எனக்கு பயமா இருக்கு. நான் கண்ணை மூடி படுத்துக்கிறேன்.
ஐசக், ஐசக், தூங்குனது போதும், எழுந்துக்கோ.
எங்க நெருப்பு எங்க? ஷார்க் எங்க?
என்ன ஐசக்கு, நெருப்புன்ற ஷார்க்குன்ற, என்னாச்சு? கனவு கண்டியா?
ஆமாப்பா, கனவு கண்டேன்ப்பா.